மீனராசி அன்பர்களுக்கு சூரியன் இப்போ 4ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாங்க. இதனால யாருமே செய்ய துணியாத காரியங்களை கூட சுலபமா செஞ்சு முடிச்சு பலவித பாராட்டுகளையும் வாழ்வில முன்னேறக்கூடிய படிகளை நோக்கி பயணம் கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் தொடர்ந்து இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே. மீனராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்களையும் சரி இந்த மாதங்களையும் சரி எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்க, உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்கிறத நம்ம சுருக்கமா இந்த பதிவுல பார்த்துடலாம். கற்பனை வளம் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்கனே இந்த மீனராசி அன்பர்களை சொல்லலாம். ஊக்கம் நிறைஞ்சவங்களாகவும் எப்போதும் தன்னை சுத்தியும் தன்னை இருக்கக்கூடியவங்களை சுத்தியும் சுத்தமாகவும் சுற்றுப்புறம் தூய்மையாகவும் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான் இந்த மீனராசி நபர்கள். பெரும்பாலும் கூட்டு குடும்பத்தோட தான் இவங்க வாழணும்னு நினைப்பாங்க. கௌரவமிக்க பதவிகளை வகிக்கக்கூடிய திறமை இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய சோம்பேறித்தனத்தால தான் சில சமயங்கள்ல பல வாய்ப்புகளை தவற விட்டுறாங்க. குருவோட ராசியா இருக்கிறதால சுக்கிரன் உச்சம் அடைகிறதாலையும் வசீகரமான உடல் தோற்றத்தையும் சுக துக்கங்களுக்கு குறைவில்லாதவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க திருமண வாழ்க்கை படிப்படியா இவங்களுடைய வாழ்க்கை தரம் இது எல்லாமே இவங்களுடைய திருமணத்துக்கு பின்னாடி உயரும். சின்ன வயசுல இருந்தே அழகான வீடு கட்டணுங்கிற ஆர்வம் இருக்கும். அரசு வழியில அனுகூலமான பலன்கள் இவங்களுக்கு அதிகமா கிடைக்கும். அதே மாதிரி ஓரளவு பிடிவாத குணம் தான் இவங்க கிட்ட இருக்கும். இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த மீனராசி அன்புகள் தொடர்ந்து வெங்கடேச பெருமாளையும் மீனாட்சி அம்மனையும் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்பாக அமையும். மேலும் உங்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே என்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நீங்களும் உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். தன்னோட பார்வையை செலுத்துற இடம் எல்லாமே பலன்களை அற்புதமான நல்ல வாய்ப்புகளையும் அள்ளித்தரக்கூடிய குரு பகவானை தான் இந்த மீனராசி அன்புகள் அதிபதியாக கொண்டிருக்கிறாங்க. இதனால உங்க வாழ்க்கையில எப்போதும் சிறப்பான பலன்கிறது உங்களுக்கு பெற முடியும். சூரியன் 4ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால பொது காரியங்களை ஈடுபடக்கூடிய வாய்ப்பு உங்க மனசுல அதுல திளைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி செய்யணும்னு நினைப்பீங்க. சந்திரனோட ராசி மாற்றம் பார்க்கிறப்ப வியாபாரத்துல பல முன்னேற்றங்கள் கொண்டு செல்லக்கூடிய பாதை தான். செவ்வாய் 2ஆம் வீட்டுல இப்ப அமர்ந்திருக்கிறாங்க. யாருமே செய்ய முடியாத காரியத்தை கூட துணிச்சலா செஞ்சு முடிச்சு அதுல நல்ல பலனும் பெறுவீங்க. தொழில முத்திரை பதிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். புதன் 4ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அரசு வேலை கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடைக்கும். தனியார் துறை ஊழியர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மனம் உங்க மனசு சந்தோஷப்படக்கூடிய ஊதியம் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குரு 3ஆம் இடத்துல கூடவே அமர்ந்திருக்கிறதால ஏதாவது ஒரு மன கஷ்டம் உங்க மனசுல அழுத்திக்கிட்டே தான் இருக்குது. அதை எல்லாமே நீங்க விடுத்து எந்த ஒரு முயற்சியிலும் நீங்க விடாமுயற்சியோட செய்யறதும் துணிச்சலோட செஞ்சுட்டு இருக்கிறது நல்லது. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இப்ப இருக்கிறதால விவசாய தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு விறுவிறுப்பா அவங்க தொழில ஒரு முன்னேற்றம் இருக்கும். கட்டுமான தொழில் செய்யறவங்களுக்கு கூட இப்ப சுறுசுறுப்பான காலகட்டம் தான். ராகு 1ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால இந்த காலகட்டங்கள்ல நீங்க எச்சரிக்கையா இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவசரப்பட்டு யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாம இருக்கிறதா நல்லது. அவசரப்பட்டு யாருக்குமே நீங்க கையெழுத்து போடுறதோ ஜாமீன் கையெழுத்து இடுறதோ, அதாவது நீங்க ஏதாவது பொறுப்புக்காக ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஒரு சில இடங்கள்ல நீங்கள் நிர்வாகம் வகிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டா நல்லது. கேது 7ஆம் இடத்துல இருக்கிறதால மனைவி பிள்ளைகளால சின்ன சின்ன மன கஷ்டம் கொஞ்சம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். தொடர்ந்து பேச்சுல நிதானத்தை கூட்டிகிட்டு இருக்கிறதும் குடும்ப வாழ்க்கையில அனுசரிச்சு போகிறது நல்லது. சந்திராஷ்டம தினங்கள்ல முக்கியமா நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. பேச்சு கொஞ்சம் குறைச்சிட்டு வாங்க. இதனால இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். சூரியனோட பெயர்ச்சி 4ஆம் இடத்துல இருக்கிறதால அது சுபஸ்தானமா இருக்குது. இதனால பல வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் குடும்பத்துல கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன சண்டை, இதனால மன அமைதி இது மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் இப்போ மைனஸ் பாயிண்டா இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் கருத்துல கொண்டு கவனமா செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக உங்களால அமைச்சு கொள்ள முடியும். நிலம், சொத்து சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதங்களை சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. 4ஆம் வீட்டுல சூரியன் அமரக்கூடிய இந்த காலகட்டத்துல 6ஆம் வீட்டு அதிபதியா 4ஆம் வீட்டிலே அமர்றது மூலமா பழைய வீட்டு புதுப்பிக்கிறது, பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்குறது, வாகனம் சம்பந்தப்பட்ட மாற்றம் இது எல்லாமே ஏற்படலாம். கடன் மூலமா கூட நிலம், வீடு தொடர்பான காரியங்கள் சாதகமா முடிச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த மாசத்துல ஏற்பட போகுது. கடன் வாங்கி புதிய வாகனம் வாங்குறது, அதை பழுது பார்க்கறது, இது மாதிரிலாம் கூட ஏற்படலாம். வாகன மாற்றங்கிறது இந்த மாசங்களில் ஏற்படும். ஆனி மாதங்கள் வரைக்குமே 6ஆம் அதிபதி சூரியன் 4ஆம் பாவத்துல அமரக்கூடிய போது அடுத்தவங்க உங்களுக்காக உழைக்கிறது மூலமா அதனால பெரும் பொருளை நீங்க சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஆனி மாதங்களை தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படும். அமைதியை நோக்கி உங்க மனம் செல்லக்கூடிய காலகட்டம். புதிய மாற்றத்துக்கான வழிவகைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. தொழில்ல மாற்றம், இடமாற்றம் எல்லாமே உண்டாகும். கூடவே செல்வாக்கு இது எல்லாமே உயரக்கூடிய காலமும் அடுத்தவங்க உங்களை மதிக்கிற மாதிரியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். மேலுமே மீனராசி அன்புகளுக்கு நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப பூரட்டாதி 4ஆம் பாத உடையவங்களுக்கு குருவோட அம்சத்துல பிறந்து மற்றவங்களுக்கு வழிகாட்டியா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதங்கள்ல நம்பிக்கை உண்டாகக்கூடிய மாதமா தான் இருக்குது. உங்க நட்சத்திரநாதன் மறைவு பெற்றாலுமே அவருடைய பார்வை சப்தம பாக்கிய லாபஸ்தானத்துல இருக்கிறதால இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விளங்க ஆரம்பிக்க போகுது காலகட்டம். பிரிஞ்சு போன நண்பர்கள் கூட இனி உங்களை தேடிட்டு தான் வருவாங்க. கூட்டு தொழில ஒரு முன்னேற்றங்கிறது இன்னைக்கு உங்களுக்கு காலங்களில் ஏற்பட போகுது. கூடவே தெய்வ அனுகூலங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அதனால மனசுல இருக்கக்கூடிய பாரத்தை தவிர்த்துடுங்க. வேண்டுதல குலதெய்வ கோவிலுக்கு சென்று நிறைவேற்றிட்டு வாங்க. குலதெய்வ அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனை அடைபடக்கூடிய வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போக பாக்குறாங்க. இதனால உங்களுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். ஒரு பிரச்சனைக்கு நல்ல முடிவு வரும். விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி வக்ரம் அடைகிறதால செலவு கூட கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மாதம் தான். உடல் நிலையில தொடர்ந்து முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. நீங்க மேற்கொள்ளக்கூடிய எந்த ஒரு முயற்சியுமே லாபம் சேரக்கூடிய வகையிலும் மாதத்தோட பின்பகுதியில 3ஆம் வீட்டுல செவ்வாய் சஞ்சாரம் இருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளியூர் பயணம் மேற்கொள்ளக்கூடிய நபராக இருந்தா கூட உங்களுக்கு அதன் மூலமா கூட லாபம் உண்டாகும். வாழ்க்கை துணை இழந்தவங்களா இருந்தா மறுமணத்திற்கு இந்த மாசத்துல வாய்ப்பு நிறைய அமைஞ்சிருக்குது. கூடவே மனசுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு. தொடர்ந்து நீங்க இந்த நட்சத்திரக்காரர்கள் நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வை சிறப்பா மாத்த முடியும்.
உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனியும் ஞானக்காரகன் சொல்லக்கூடிய குருவும் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாசம் பிறந்திருக்குதுன்னு சொல்லலாம். புதிய பாதை தென்படக்கூடிய மாதம். இது வரைக்கும் இருந்துட்டு வந்த சங்கடங்கள்ல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பும் உங்க நட்சத்திரநாதன் ஜூன் 19ஆம் தேதிக்கு பின்னாடி வக்கரமடைகிறதால உடல்நிலையில் இது வரைக்கும் பல பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய காலகட்டம். நிம்மதியா உறங்க முடியும். இது வரைக்கும் நிம்மதி இல்லாத தூக்கம், மனசுல ஏதாவது ஒரு குழப்பம் இந்த மாதிரி சந்திச்சுக்கிட்டே தான் இருந்தீங்க. இனி உங்களால நிம்மதியா தூங்க முடியும்னு சொல்லலாம். எதிரிகளால ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் கூட இனி விலக போகுது. எதிரிகள் கண்டு நீங்க இது வரைக்கும் பயப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இனி அந்த பயம் எல்லாமே உங்களுக்கு உங்க மனசுல இருந்து நீங்க போகுது. கூடவே தெய்வ அருள் உண்டாகி இருக்குதுன்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க மனசுல இருக்கக்கூடிய கவலையை தவிர்த்துட்டு உங்களுடைய பணிகளை மட்டும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. அப்பப்ப விரைய செலவு ஏற்பட்டாலுமே அது உங்க கட்டுக்குள்ளதான் இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க உங்க வார்த்தைக்கு மதிப்பளிக்கக்கூடிய நிலை உண்டாக போகுது. உங்க ராசிநாதனோட பார்வையால இனி வரவு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதே மாதிரி நட்பு மூலயமா நண்பர்கள் மூலயமா கூட உங்களுக்கு நன்மைகள்ங்கிறது கிடைக்கும். தடைப்பட்டு கொண்டிருந்த பணம் கூட இப்போது வந்து சேரக்கூடிய காலகட்டம். கூடவே பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களை விட்டு பிரிஞ்சு போன உறவினர்களா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, மீண்டும் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். இந்த மாசத்தோட பின்பகுதியில நீங்க நினைச்சதை சாதிச்சுக்க முடியும். பொன்பொருள் சேர்க்கை வேணும்னு நினைச்சீங்கன்னா அது கிடைக்கும். வாகனம் வாங்கணும்னு நினைச்சீங்கனாலும் வாங்க முடியும். கலைஞர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட புதுசா ஒப்பந்தம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வெளிநாடு செல்ல முயற்சிக்கு விருப்பம் கூட நிறைவேறும். எதிர்பார்த்த அனுமதி கூட வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாடு செல்லணும்னு நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்க விருப்பம் நிறைவேறும். தொடர்ந்து நீங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகும். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு வித்யாகாரகம் சொல்லக்கூடிய புதனும் ஞானகாரகம் சொல்லக்கூடிய குருவும் இவங்களோட அம்சத்துல பிறந்து மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருந்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாசம் பல யோகமான பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். நாலாவது இடத்துல ஆட்சியா சஞ்சரிக்கக்கூடிய உங்க நட்சத்திரநாதன் உங்க மனசை தெளிவாக்கக்கூடியவரா வராரு. நீங்க திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும். மனசு ஒரு இடங்கள்ல தெளிவா இருந்தாலே நாம எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையும். அதனால நீங்க ஈடுபடக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பல பாடங்களை கத்திருப்பீங்க. அதை வச்சு நீங்க முன்னேறக்கூடிய வழிங்கிறது இந்த மாசத்துல பிறக்கும். இந்த நேரத்துல கூடவே ராசிநாதனோட பார்வை உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கி தர இருக்கிறதால இந்த மாதங்களை நீங்க சரியா பயன்படுத்தி கொள்றது நல்லது. வாழ்க்கை துணையோட ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை தான். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க முயற்சி வெற்றியாகும். நண்பர்கள் மூலமா கூட அனுகூலமான விஷயமும் ஆதாயத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் பெற போறீங்க. பெரியவங்களுடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து இருக்கிறதால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் தீரப்போகுதுன்னு சொல்லலாம். பணம் பல வழிகளும் வர ஆரம்பிக்க போகுது. முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஆடம்பரத்தை தவிர்த்துட்டு சேமிச்சிங்கனாவே உங்களுக்கு எப்போதுமே வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நெருக்கடிகள் இந்த மாதத்துல நீங்கும். 11ஆம் இடத்துல குருவோட பார்வை அமைஞ்சிருக்கிறதால புதுசா நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க.
அவங்க மூலமா உங்களுடைய விருப்பங்கள் கூட நீங்க நிறைவேற பார்ப்பீங்க. ஜென்ம ராசிக்குள்ளேயே சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுடைய ஆசைகளை மனசுல அதிகரிக்க வைப்பாங்கிறதால தொடர்ந்து நீங்க நியாயமான ஆசைகளை மட்டும் கவனம் செலுத்திட்டு வாங்க. இதனால செலவு கட்டுக்குள்ள இருக்கும், பண நெருக்கடிகள் இல்லாம பாத்துக்க முடியும். ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில செல்வம் எப்போதுமே நிலைச்சிருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்புகளுக்கு இந்த மாதங்கள்ல என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.